Meenakshi Faculty of Allied Health Sciences, BSc Technology courses. Apply now.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
கடலூர் அடுத்த செம்மங்குப்பத்தில் உள்ள ரயில்வே கிராசிங்கை கடந்த 8ஆம் தேதி காலை 7 மணியளவில் பள்ளி வேன் கடந்தபோது அதிவேகத்தில் வந்த பயணிகள் ரயில் வேன் மீது மோதியது. இதில் ஒரு மாணவி, 2 மாணவர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். வேன் டிரைவர் சங்கர் உட்பட 2 பேர் படுகாயமடைந்தனர். விபத்து நடந்த லெவல் கிராசிங்கில் கேட் கீப்பராக PankajSharma என்பவர் பணியில் இருந்தார். அவர் ரயில்வே கேட்டை மூடாததால் தான் வேனை ஓட்டி சென்றதாகவும் அதனால் விபத்து ஏற்பட்டதாகவும் காயமடைந்த வேன் டிரைவர் சங்கர் வாக்குமூலம் அளித்தார். ஆனால் கேட் கீப்பர் PankajSharma கேட்டை மூடித்தான் வைத்திருந்தார். வேன் டிரைவரும் மற்ற வாகன ஓட்டிகளும் வற்புறுத்தி கேட்டதால் கேட்டை திறந்துவிட்டார். அதனால் விபத்து நடந்தது என தெற்கு ரயில்வே கூறியது. ஆனாலும் பணியில் அலட்சியமாக இருந்ததற்காக PankajSharma பணியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். வேன் மீது ரயில் மோதிய சம்பவம் தமிழகத்தில் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியதை அடுத்து பங்கஜ் சர்மாவை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். விபத்து குறித்து விசாரிக்க தெற்கு ரயில்வே சார்பில் 3 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. Gate keeper Pankaj Sharma, driver Shankar உட்பட 13 பேருக்கு சம்மன் அனுப்பப்பட்டது. திருச்சியில் உள்ள கோட்ட ரயில்வே மேலாளர் அலுவலகத்தில் விசாரணை நடந்தது. சம்மன் அனுப்பப்பட்ட 13 பேரில் 11 பேர் விசாரணைக்கு வந்தனர். மோதிய ரயிலின் லோகோ பைலட், உதவி லோகோ பைலட், ஆலம்பாக்கம் மற்றும் கடலூர் ரயில் நிலைய மேலாளர்கள், ரயில்வே பொறியாளர்கள் உள்ளிட்ட ரயில்வே அதிகாரிகளிடம் தனித்தனியாக விசாரணை நடத்தப்பட்டது. PankajSharma கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதாலும் வேன் டிரைவர் சங்கர் தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாலும் அவர்கள் மட்டும் விசாரணைக்கு வரவில்லை. ரயில்வேயின் மூவர் குழு விசாரணை முடிந்து தெற்கு ரயில்வேக்கு அறிக்கை அளித்தது. பயணிகள் ரயில் வரும் நேரத்தில் PankajSharma ரயில்வே கேட்டை மூடாமல் இருந்தது முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. விசாரணைக்குழு பரிந்துரையை ஏற்று அவரை பணிநீக்கம் செய்து தெற்கு ரயில்வே உத்தரவிட்டுள்ளது.